கொல்லிமலையின் அடர்ந்த காட்டுக்குள்ள மறைந்த ஒரு பழைய கோயில் இருக்கு. அது சிதைந்து போன தெய்வத்தின் ஆலயம். யாரும் வரமாட்டாங்க. ஆழ்ந்த கருங்குழியில இருந்து சிவப்பு கதிர்கள் ஒளிருது. யாரோ அங்கே இன்னும் உயிரோடு இருக்கிற மாதிரி. ஒரு சித்தர் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால அந்த கோயில்ல ஒரு தடை செய்யப்பட்ட பூஜையை நடத்தினாராம். அதுக்கப்புறம் கிராம மக்கள் அந்த இடத்த விட்டே ஓடினாங்களாம். அந்த தேவியோட சிலை இன்னும் கோப பார்வையோட தான் இருக்கு. இரவு முழுக்க அந்த ஆலயத்துக்குள்ள தீய ஒளி நடமாடுது. யாரும் அந்த பக்கம் போனாங்கன்னா அவங்கள திரும்பவும் பார்க்கவே முடியாது. கடைசியா ஒருத்தர் சொன்னார், அவ இன்னும் பூஜைக்காக காத்துக்கிட்டு இருக்கா. அந்த தெய்வத்தோட கோபம் என்னைக்கு தணியும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. எப்ப தணியும்னு யாருக்கும் தெரியல. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.